வட்டம் பகுதியில் கூலி விவசாயி குடும்பத்தை சேர்ந்த தம்பதியர்களின் பதினேழு வயது இளம் பெண் செவிலியராக படித்து வந்தவர். இவரது அதே கிராமத்தை சேர்ந்த உறவுக்கார பையனான பதினேழு வயது நபர் அவர் வந்து அந்த கிராமத்தில் இருந்து வந்துள்ளனர். இரண்டு நபர்களும் அந்த பகுதியில் காதலித்து வந்தனர். அவர்கள் உடனடியாக அந்த சில மாதங்களுக்கு முன்பு வீட்டை விட்டு வெளியேறி சென்றுள்ளனர். அந்த பதினேழு வயது சிறுமியின் பெற்றோர்கள் பொதத்தூர்பேட்டை காவல் நிலையத்தில் சிறுமியை காணவில்லை என்று புகாரானது அளிக்கப்பட்டிருந்தது. அதனை அடுத்து போலீசார் பதினேழு வயது சிறுமியை தேடி வந்தனர். பதினேழு வயது சிறுமி தனது காதலித்து அழைத்து சென்றுள்ளார் என்று அந்த பகுதி பகுதியில் உள்ள காவல் நிலையத்தில் போஸ்கோ வழக்கானது பதிவு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். மேலும் காதலித்து ஊரை விட்டு சென்ற இரு இவர்களின் இருவர்களும் முறை தவறிய உறவு என்று அண்ணன் தங்கை உறவு வருவதாக என்று கூறப்படுகிறது. இந்த பதினேழு வயது சிறுமியை பெற்றோர்கள் பிரித்து அடித்து உடனடியாக சென்றவுடன் ஆந்திரா மாநிலம் பன்னூர் என்ற இடத்தில் தனியார் மருத்துவமனையில் வைத்து அந்த பெண்ணிற்கு ஐந்து மாத கர்ப்பமாக இருந்ததை தொடர்ந்து அந்த பெண்ணிற்கு கருக்கலைப்பானது செய்யப்பட்டுள்ளது. இவர்கள் சொந்த ஊருக்கு வந்தவுடன் அந்த பெண்ணிற்கு உடல்நல பாதிக்கப்பட்டதால் உடனடியாக திருத்தணி நகராட்சியில் பிரபல தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து வந்து சிகிச்சை அளித்தனர். அங்கு இங்கு சிகிச்சை அளிக்க முடியாதது என்று மருத்துவமனை நிர்வாகம் கூறிவிட்டதால் அந்த பெண்ணை உடனடியாக திருவள்ளூர் மாவட்டம் தலைமை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். சிகிச்சைக்கு பதினா பதினாலு நாட்கள் இருந்த நிலையில் பதினேழு வயது சிகிச்சை பலனின்றி இன்று உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது. ஐந்து மாத கர்ப்பிணியாக இருந்த இளம் பெண்ணை கருக்கலைப்பு செய்த ஆந்திரா மாநிலம் தனியார் மருத்துவமனையில் மருத்துவர் படிக்காத பெண்ணை ஒருவரை பொதத்தூர்பேட்டை போலீசார் சம்பவ இடத்திலே போய் கைது செய்துள்ளனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணையானது தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த பதினேழு வயது சிறுமி உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தமிழன். தென்காசி மாவட்டத்தில் இரண்டு